ஆழ்துளாய் கிணறுகள் மூலம் தண்ணீர் சுரண்டுவதை தடுத்து நிறுத்தி எங்களை காப்பாற்ற வேண்டும். அரசாங்க அதிகாரிகள் தவறும் பட்சத்தில் கிராம மக்களை ஒன்று திரட்டி அறவழியில் ஆர்ப்பாட்டம், மறியல் போன்ற அடுத்தடுத்த கட்ட போராட்டங்களில் எங்களை ஈடுபடுத்திக் கொண்டு எங்களை காப்பாற்றுவதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை என்று.
திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே நல்லூர் பகுதியில் ஆழ்துளை கிணறுகள் சட்டவிரோதமாக குடிநீர் உறிஞ்சுவதால் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது.
அனுமதி இல்லாமல் செயல்படும் ஆழ்துளை கிணறுகளை நிரந்தரமாக அரசாங்கம் மூட வேண்டும். மூடவில்லை என்றால் கிராம மக்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி மூடு வரை கடைசி வரை போராடுவோம் என்பதை இந்த நேரத்தில் ஒருமனதாக தீர்மானமாக நிறைவேற்றியுள்ளோம்.
திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே நல்லூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் பல்வேறு குடிநீர் ஆலைகள் இயங்கி வருகின்றன. மேலும் உரிய அனுமதியின்றி சட்டவிரோதமாக ஆழ்துளை கிணறுகள் மூலமும் குடிநீர் உறிஞ்சப்பட்டு லாரிகளில் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. நல்லூர் ஊராட்சியில் இன்று கிராம மக்கள் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கிராமத்தின் சார்பில் ஊராட்சியில் குடிநீர் மாதிரிகளை சேகரித்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் குடிநீரில் பல்வேறு வேதியியல் குறைபாடுகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். குடிநீரில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக கிராம மக்களில் பலருக்கு சிறுநீரக கோளாறு, வயிற்று வலி என பல்வேறு உடல் உபாதைகளை சந்தித்து வருவதாக தெரிவித்தனர். சட்டவிரோதமாக குடிநீர் ஆலைகள் செயல்படுவதால் நிலத்தடி நீர் மோசம் அடைந்து வருவதாகவும் பலமுறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என புகார் தெரிவித்தனர். tamilnadu அரசு சட்டவிரோத குடிநீர் ஆலைகளை அப்புறப்படுத்திட வேண்டும் என்றும் கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் பொதுமக்கள் ஒன்று திரண்டு ஆர்ப்பாட்டம், மறியல் உள்ளிட்ட போராட்டங்களில் ஈடுபடுவது எனவும் அப்போது முடிவு செய்யப்பட்டது. சட்டவிரோத ஆலைகளை அதிகாரிகள் சீல் வைத்த போதும் ஒரு சில நாட்களிலேயே அவை மீண்டும் இயங்குவதாகவும் கடுமையான நடவடிக்கைகளை அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் சோழவரம் ஊராட்சி ஒன்றியம் நல்லூர் ஊராட்சிக்குட்பட்ட நல்லூர், விஜயநல்லூர், நல்லூர் அண்ணா நகர் பகுதிகளில் ஏறக்குறைய ஒரு பத்தாயிரம் பொதுமக்கள் வசித்து வருகிறோம். இந்த எங்களுடைய பகுதியில் ஏறக்குறைய ஒரு பதினைந்து பதினாறு ஆழ்துளாய் குண கிணறுகள் அமைத்து அந்த கிணறுகள் மூலம் மானாவாரியாக ஒரு நாளைக்கு நூறு லோடு இரநூறு லோடு டேங்கர் லாரிகள் மூலம் தண்ணீர் வெளியே எடுத்து வியாபாரம் செய்யப்படுகிறது. இதனுடைய விளைவாக அரசாங்கத்தால் போடப்பட்டிருக்கிற எங்கள் குடிநீர் தேவைக்காக போடப்பட்டிருக்கிற ஆழ்துளாய் கிணறுகளில் சரியாக நீர் வருவதில்லை. தற்பொழுது கிராம பொதுமக்களிடையே பல்வேறு உடல்நலக் கோளாறுகள், நோய்கள் ஏற்பட்டு கிட்னி ஃபெயிலியர், கல்லடைப்பு, சிறுநீரக கோளாறுகள், இது போல நிறைய நோய்கள் ஏற்பட்டு பாதிக்கப்படுகிறது. இதனுடைய விளைவாக கடந்த காலங்களில் நாங்கள் குடிக்கின்ற தண்ணீரை பரிசோதனைக்கு அனுப்பி பரிசோதனை செய்த வகையில் தண்ணீரில் கெட்டு போயிருக்கிறது, சிலிக்கான் நிறைந்திருக்கிறது. ஆகவே சிலிக்கான் அதிகமாக தண்ணீர், குடிநீர் பிரச்சனை, குடிநீரை பயன்படுத்தக்கூடியவர்கள் பல்வேறு நோய்களுக்கு ஆட்படுவார்கள் என்ற ரிப்போர்ட் ரெண்டு வருடங்களுக்கு முன்பாக கிடைத்தது. அதன் அதன் மூலம் பல்வேறு ஊராட்சி மன்றம், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், தாலுக்கு அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அனைத்திற்கும் கிராம பொதுமக்களின் சார்பில் மனு கொடுத்திருக்கிறோம். அதிகாரிகள் வருகை தந்து போரை சீல் வைத்து சென்றதற்கு பின்னாலும் மேலும் மீண்டும் மீண்டும் அதனுடைய உரிமையாளர்கள் அதிகாரிகளை சந்தித்து அனுமதி வாங்கி கொண்டு வந்து மீண்டும் அந்த போரில் தண்ணி எடுத்து வியாபாரம் செய்கின்ற நிலைமைதான் ஏற்பட்டிருக்கிறது. இதனுடைய விளைவாக மீண்டும் தற்பொழுதும் மிக அதிகமாக கிராமத்திலே வாழ்பவர்களுக்கு சிறுநீரக பிரச்சனை ஏற்பட்டு அவதிப்படுகிற காரணத்தினால் மீண்டும் காவல் நிலையங்களில் மனு கொடுத்து பார்த்தோம், ஊராட்சி மன்றத்தில் மனு கொடுத்து பார்த்தோம். எந்த பயனும் இல்லாத காரணத்தினால் இன்னைக்கு நல்லூர் கிராமத்தினுடைய பொதுமக்களுடைய கூட்டத்தை பொதுமக்களுடைய கூட்டத்தை இங்கே கூட்டி நல்லூர், விஜயநல்லூர் கிராம பொதுமக்கள், கிராம நிர்வாகி அனைவரும் முன்னாலேயும் கூட்ட இந்த கூட்டத்தில் ஒருமனதாக இந்த டேங்கர் லாரிகளை ஆழ்துளாய் கிணறுகள் அமைத்து நீர் சுரண்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று ஒருமனமாக இங்கே கிராமத்தில் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறோம். அப்படி அரசாங்க அதிகாரிகளுக்கு மனு கொடுக்க இருக்கிறோம். அந்த மனுவை ஏற்றுக்கொண்டு அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள், கலெக்டர் அலுவலகம், ஊராட்சி மன்ற அலுவலகம், பஞ்சாயத்து போர்டு அலுவலகம் எதுவாக இருந்தாலும் கிராம மக்களுக்கு அந்த ஆழ்துளாய் கிணறுகள் மூலம் தண்ணீர் சுரண்டுவதை தடுத்து நிறுத்தி எங்களை காப்பாற்ற வேண்டும். அரசாங்க அதிகாரிகள் தவறும் பட்சத்தில் கிராம மக்களை ஒன்று திரட்டி அறவழியில் ஆர்ப்பாட்டம், மறியல் போன்ற அடுத்தடுத்த கட்ட போராட்டங்களில் எங்களை ஈடுபடுத்திக் கொண்டு எங்களை காப்பாற்றுவதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை என்று ஒருமனதாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
நான் கிருஷ்ணமூர்த்தி, விஜயநல்லூர் கிராம தலைவர். விஜயநல்லூர், நல்லூர் மற்றும் ஆட்டந்தாங்கல் உள்ளடக்கிய நல்லூர் ஊராட்சியில் உள்ளடங்கிய பகுதியில் அனுமதியற்ற, அரசு அனுமதி இல்லாமல் சட்டத்துக்கு புறம்பாக இருபத்தி ரெண்டு ஆழ்துளை கிணறுகள் அமைத்து ஏறக்குறைய இருபது ஆண்டுகளாக தண்ணீர் திருட்டு நடைபெற்று வருகிறது. அதனை கண்டித்து நல்லூர், விஜயநல்லூர் கிராம பொதுமக்களின் சார்பாக பல்வேறு கட்டங்களில் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று அந்த வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அரசாங்கத்தால் தொடர்ந்து நல்லூர் கிராம மக்கள் போராடியதன் விளைவாக மாவட்ட ஆட்சியாளர் உத்தரவின் பேரில் அனுமதியற்ற, அரசு அனுமதி இல்லாமல் சட்டத்துக்கு புறம்பாக செயல்படுகின்ற போர்களுக்கு சீல் வைக்கப்பட்டது. அவருடைய மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. ஆனாலும் அவர்கள் இரவு நேரத்திலே மின் இணைப்பு துண்டிக்கப்பட்ட அந்த ஆழ்துளை கிணறுகளுக்கு ஜெனரேட்டர் மூலம் இயக்கி தொடர்ந்து தண்ணீர் திருட்டு நடைபெற்று வருகிறது. ஆகவே அனைத்து மூன்று கிராம பொதுமக்களுடைய வேண்டுகோளுக்கென நிரந்தரமாக அந்த போர்களை மூட வேண்டும் என்பதுதான் இந்த கிராம மக்களுடைய கோரிக்கை. இந்த கிராமத்தில் இந்த தண்ணீர் மாசடைந்த காரணத்தினால் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு ஏறக்குறைய பத்து நபர்கள் உயிரிழந்த ஒரு அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த கிராமத்திலே இப்பொழுதும் சிலர் டயாலிசிஸ் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே வருகின்ற சந்ததியை காப்பாற்ற வேண்டிய காலகட்டத்தில் தான் இந்த ஆழ்துளை கிணறுகளை அனுமதி இல்லாமல் செயல்படும் ஆழ்துளை கிணறுகளை நிரந்தரமாக அரசாங்கம் மூட வேண்டும். மூடவில்லை என்றால் கிராம மக்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி மூடு வரை கடைசி வரை போராடுவோம் என்பதை இந்த நேரத்தில் ஒருமனதாக தீர்மானமாக நிறைவேற்றியுள்ளோம்.